அனைவருக்கும் வணக்கம். பூநகரி முக்கொம்பன் பிரதேச மக்கள் தற்போது பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. முக்கியமாக பாடசாலைக்கு முன்பாக அஹ், இருக்கின்ற குளவி கூட்டினால் அந்த பகுதியினூடாக செல்கின்ற அனைவரும் குளவி தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதாகவும், அது மட்டுமல்லாது போக்குவரத்து வீதிகள் பல்வேறு சேதங்களுக்கு உள்ளாகி இருப்பது இருப்பதனால் தங்களுடைய அவசர நேரத்தில் தாங்கள் பயணிக்க முடியாத நிலை இருப்பதாகவும், அஹ், அவசர நிலைமையின் போது வைத்திய உதவிக்காக பூநகரி பத்தொன்பதொன்னூறு ஆம்புலன்ஸ் சேவைக்கு அறிவிக்கின்ற போதும் அவர்கள் உடனடியாக தங்களுக்குரிய சேவைகளை வழங்காத நிலைமை காணப்படுவதாகவும், அஹ், நேற்றைய தினம் கூட அஹ், குளவி கொட்டுதலுக்கு உள்ளாகிய நிலைமையில் பூநகரி பத்தொன்பதொன்னூறு ஆம்புலன்ஸ் சேவைக்கு அறிவித்து இருந்த போதும் அவர்களுக்கு அந்த வசதிகள் கிடைக்காத நிலையில் தாங்கள் மிகச் சிரமத்தின் மத்தியில் அந்த நோயாளிகளை கொண்டு சென்றதாகவும், நேற்றைய தினம் சிறுவன் ஒருவன் அஹ், ஆபத்தான நிலைமை அடைந்த போதும் முழங்காவில் இருந்து பத்தொன்பதொன்னூறு வைத்திய அஹ், ஆம்புலன்ஸ் சேவையை அறிவித்த போதும் அது உரிய நேரத்தில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் அவர்கள் பல்வேறு ஆதங்கங்களுக்கு உள்ளாகி வருகிறார்கள். எனவே அந்த பாடசாலைக்கு முன்பாக இருக்கின்ற அந்த பம்பர குளவி என்று சொல்லப்படுகிற அஹ், குளவி கூட்டினை அகற்றி தருமாறும், அஹ், தங்களுக்குரிய பத்தொன்பதொன்னூறு ஆம்புலன்ஸ் சேவையை தங்களுக்கு உரிய நேரத்தில் கிடைக்க கூடிய வகையிலும் அஹ், சம்பந்தப்பட்டவர்கள் செய்ய வேண்டும் என அவர்கள் ஆதங்கப்படுகிறார்கள். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் அந்த குளவி கூட்டினையும் அகற்றி அது அவர்களுக்குரிய இந்த நேரத்தில் அவர்களுக்குரிய அவசர பத்தொன்பதொன்னூறு வைத்திய சேவையினை பூநகரி பிரதேச வைத்திய சேவை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக கவனத்தில் கொள்வீர்கள் என நம்புகிறோம். அங்கிருந்து கிடைக்கப்பெற்ற அந்த மக்களுடைய ஆதங்கத்தையும் இந்த காணொளியோடு இணைத்திருக்கிறேன். அஹ், நீங்களே கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் காணொளியோடு இணைந்திருங்கள்.
நான் அந்த முக்காமலேருந்து சரிக்கிறேன். இது என்னன்னு சொன்னா எங்களுக்கு இந்த பூநகரியில ப- ப- பத்தொன்பது தொண்ணூறு ஆம்புலன்ஸ் நான் பூநகரியில தான் நின்றது. இப்போ முழங்காவில நிற்கிதான். நேற்று குழாவி குத்தி ஃபோன் பண்ணா முழங்காவில இருந்து வரகளெல்லாம் அவையல் இங்கே மயங்கிட்டினோம். நாங்களுடன் ஆட்டோ பிடிச்சி தானே அவைய ரெண்டு பேரையும் கொண்டு வந்தது. இங்கே பூநகரியால கிளிநொச்சி கொண்டு வந்தது. அதே மாதிரி ராத்திரியும் கச்சான் விழுங்கிட்டார் பேரன். அப்போ கொண்டு வந்து போய் தண்டண்டு கோல் பண்ணினா முழங்கால இருந்து வரகிறதுல இப்போ இந்த கிளிநொச்சியில இருந்து ஆம்புலன்ஸ் வந்து தான் ஏற்றி கொண்டு வந்தது. எங்களிடத்துல ரோட்டும் அப்படி. அதை விட அந்த பம்பர குளவியால உயிருக்காது. பள்ளிக்கிற பிள்ளைகள் பெரிய இப்போ ஓயல் இது நடக்குது, சோதனை நடக்குது. அதால அந்த பிள்ளைகள் போய் வர எல்லாம் கரைச்சல். அந்த இப்போ கூட்ட ஒரு ஒன்று அகத்தோணும், இல்லாட்டி என்னண்டாலும் ஒன்று செய்யணும். அதை விட ரோட்டும் கூடாது. எங்களுக்கு அந்த ஆம்புலன்ஸை பூநகரியில நிற்கக்கூடிய மாதிரி ஒருக்கா நீங்க ஒரு கைதண்டு கதைச்சு எங்களுக்கு இருக்கா ஒழுங்கு செய்தாங்க இருக்கா. இப்போ இங்கே கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில நிற்கிறேன்னு அந்த குத்தி நாக்கள போட்டோக்கள் எடுத்து உங்களுக்கு போட்டுக்கிறாக்கு. அது பெட்டிக்க கூடி இருக்கு. நடு சந்தியில முக்கமணி ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்குது. இதால பிள்ளைகள் டியூஷனுக்கு போறது, இப்ப இது நடக்குது எல்லாம் என்ன நேரம் என்ன நடக்குதுன்னு தெரியாது.
கடைசியா மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி அந்த இது அவருக்கு கிட்ட பிடிச்சி தான் அவரை காப்பாற்றி கொண்டு வந்தாங்களோ ஆஸ்பத்திரிக்கு. அது அங்கேருந்து போ நானும் அங்கே போ அங்கேருந்து வர அளவில் இங்கே ஆள் மயங்கிட்டு இந்த ஆட்டோ பிடிச்சி தான் கொண்டு வந்தது. ரோட்டும் கூடாது. அப்படியான நிலப்பாடு இருக்குது. ஒரு.